உலகம் பாலஸ்தீனத்தை மறந்துவிட்டதா என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. எட்டு மாதங்களை கடந்தும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை கொண்டு வருகிறது. இதில் இன்னொரு இந்த நேரத்தில் அந்த மக்கள் படக்கூடிய துயரங்கள் தான் நம்மை இன்னும் கவலைக்குள்ளாக்குகிறது. அங்கே தொற்று நோய்கள் அதிகமாக பரவக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. உலகிலிருந்து போலியோவை ஒழித்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சாக்கடை நீர்களில் போலியோவினுடைய கிருமிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. போலியோ உருவாவதற்கான வாய்ப்புகள் மீண்டும் அங்கே அதிகமாக உருவாகி இருக்கிறது என்கின்ற ஒரு சூழல் அங்கே இருக்குது. ஏறக்குறைய பத்து லட்சம் தடுப்பு மருந்துகளை வந்து நாங்கள் Gaza வுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அறிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது அங்கே உருவாகி இருக்கிறது. இன்னும் போர் முடியக்கூடிய ஒரு நிலை இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த எட்டு மாதங்களாக பாலஸ்தீன இஸ்ரேல் யுத்தம் அது குறித்த தகவல்களை நாம் பார்க்கவிருக்கின்றோம். உலகம் இதுவரை கண்டிராத கொடூரங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு நடத்தப்படுகிறது. Gaza என்கின்ற பகுதியில் கடந்த எட்டு மாதங்களாக சொல்ல முடியாத துயரங்களை அந்த மக்கள் அனுபவித்து வருகின்றார்கள். எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்று எண்ணுவதை நிறுத்தக்கூடிய அளவிற்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் இதுவரை கொல்லப்பட்டிருக்கின்றனர். லட்சக்கணக்கானவர்கள் அவர்களுடைய வீடுகளிலிருந்து துரத்தப்பட்டிருக்கின்றனர். வாழ்வதற்கு வழியில்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கல்லறைகளில் வாழக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறது. உண்ண உணவில்லாமல், உடுத்த உடையில்லாமல் வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தப்பி பிழைத்தவர்களும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருந்து கொண்டு இருக்கிறது. பாலஸ்தீனிய அகதிகளுக்கென்றே பிரத்யேகமாக இயங்கக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏ என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கே உணவு தேவை என்பது இப்போது அதிகமாக இருக்கிறது, இன்னும் அதிகமான உணவுப் பொருட்களை அனுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை சொல்லி இருக்கிறது. இந்த நேரத்தில் சமீபத்தில் நடந்த ஒரு விமான தாக்குதலில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த பாலஸ்தீன மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் என்கின்ற அந்த நாடு மனிதர்கள் செய்ய முடியாத கொடூரங்களை அந்த மக்களுக்கு இழைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உலக அரங்கில் எது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன என்பதை குறித்து நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் பாரிஸ் ஒலிம்பிக் ஆரம்பிக்க உள்ள நேரத்தில் பாரிஸ் நகரத்தில் இஸ்ரேலினுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடியவர் மேக்ரோன் என்று சொல்லக்கூடிய பிரான்சின் அதிபரை சந்தித்திருக்கிறார். அந்த சந்திப்பில் பிரான்சினுடைய அதிபர் Gaza வினுடைய யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். சொல்லிய அவர்கள் பாலஸ்தீன மக்கள் இந்த ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு சூழலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டித்ததாக தெரியவில்லை. இஸ்ரேல் என்கின்ற அந்த நாடு இந்த ஒலிம்பிக்ஸில் கலந்து கொண்டு பங்கேற்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. எவ்வாறு ஒரு அடக்குமுறையாளனும் பாதிக்கப்பட்டவனும் சமமாக நடத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் இஸ்ரேல் என்கின்ற நாடு கலந்து கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்குமேயானால் கூடுதல் சிறப்பாக இருந்திருக்கும். இதற்கு முன்னர் இது போன்ற உதாரணங்கள் இருந்திருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா என்கின்ற ஒரு நாடு அவர்கள் இனவெறியின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அவர்களுடைய விளையாட்டு வீரர்கள் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான தடையை பல்வேறு சர்வதேச விளையாட்டு ஆணையங்கள் செய்ததை நாம் முன்னர் பார்த்திருக்கின்றோம். அது போன்ற ஒரு நிகழ்வு இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் நடந்திருக்குமேயானால் இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள் என்று சொன்ன அந்த மேக்ரோனினுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய உண்மையை உலகம் புரிந்திருக்கும். இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தைகள் நடைமுறைக்கு வந்தால் சந்தோஷம்தான். இதே போன்று முக்கியமான மற்றொரு நிகழ்வாக கனடா தன்னுடைய ஜூயிஷ் நேஷனல் ஃபண்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பெரிய ஒரு தொகை அந்த யூத மக்களுக்கு கொடுப்பதற்கென்று அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய நிதியம் என்று சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷனின் மூலமாக இஸ்ரேலுக்கு பணம் கொடுக்கப்படாது இனிமேல் என்று சொல்லியிருக்கிறது. இத்தனை மாதங்கள் கழித்து இதை சொல்லியிருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும், இது காலதாமதமான நடவடிக்கை இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த முடிவை எடுத்ததற்கு நன்றி என்பது போன்று அங்கே இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள் கனடா அரசாங்கத்தை சொல்லிக்கொண்டு இருக்கின்றன. எதற்காக இந்த நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால், இவர்கள் வழங்கிய இந்த பணத்தை மக்களுக்கு எதிராக ஆயுதங்கள் வாங்குவதற்கு பயன்படுத்துகிறார்கள், இது மக்களினுடைய நன்மைக்காக பயன்படுத்த வேண்டிய நிதி, இது ஆயுதங்கள் வாங்க பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு காரணத்தை சொல்லி கனடாவினுடைய அந்த நிதி வந்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகள் இந்த போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செயலை சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு சென்றார். நாடாளுமன்ற உரையை அங்கே இருக்கக்கூடிய பல எம்பிக்கள் ஆதரித்து கைகளை தட்டியதெல்லாம் சில நாட்களுக்கு முன்னர் நடந்தது. அதே நேரத்தில் தற்போது போட்டியில் இருக்கக்கூடிய அதிபர் வேட்பாளர்களையும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சந்திக்க உள்ளார். முதலாக அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸை வந்து சந்தித்திருக்கிறார். கமலா ஹாரிஸை சந்தித்ததற்கு பிறகு கமலா ஹாரிஸ் சொன்ன வார்த்தைகள் இஸ்ரேலில் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கமலா ஹாரிஸ் வந்து என்னுடைய நடவடிக்கை Gaza விஷயத்தில் வேறு மாதிரியாக இருக்கும் என்கின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு எதிர்கருத்து சொல்லியிருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய நிதி அமைச்சர், இவர் Gaza வினுடைய யுத்தத்தை நிறுத்தி விடுவார், இவர் எங்களை நேரடியாக ஹமாஸிடம் சரண்டராக சொல்வது போன்ற ஒரு சூழலை நோக்கி செல்கிறார் என்பது போன்ற ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். கமலா ஹாரிஸ் இந்த Gaza வில் மக்கள் படக்கூடிய துயரம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், நான் இந்த விஷயத்தில் அமைதியாக இருக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்கிறார். அப்போ அந்த தேர்தலில் எந்த அளவுக்கு இவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும் என்று தெரியவில்லை.
கமலா ஹாரிஸ் ஓரளவுக்கு Gaza பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார் போன்ற ஒரு சூழலை அவர்கள் காட்டுகிறார்கள். இது ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் டொனால்டு ட்ரம்பையும் வந்து அவர் சந்திக்க உள்ளார். டொனால்டு டிரம்ப் வந்து இஸ்ரேலுக்கான நடவடிக்கைகளை எடுப்பார் என்பது போன்ற ஒரு சூழல் என்பது இருக்கிறது. ஆப்ரஹாம் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக டொனால்டு டிரம்ப் வந்து பேசுவார் என்பது போன்ற ஒரு சூழல் வந்து இருக்கிறது. கமலா ஹாரிஸ் வந்து இரண்டு நேஷன் தியரி என்று சொல்லக்கூடிய டூ நேஷன் தியரியை ஆதரிக்கக்கூடியவராக இருப்பார் என்பது போன்ற ஒரு சூழல் என்பது வந்திருக்கிறது. மிக முக்கியமான இன்னொரு நிகழ்வாக ஐசிசி என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டின் சர்வதேச நீதிமன்றம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் இஸ்ரேலினுடைய ராணுவ அமைச்சருக்கும் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்து இருந்தது. இவ்வாறு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிப்பதற்கு ஐசிசிக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று ஒரு வழக்கை இதற்கு முந்தைய அரசாங்கம் தொடர்ந்து இருந்தது. யாருன்னா நம்ம ரிஷி சுனக் அவருடைய தலைமையில் இருந்த அரசாங்கம் தொடுத்திருந்தது. இப்போது புதிதாக யூகேவில் வந்திருக்கக்கூடிய ஸ்டேமர் என்று சொல்லக்கூடிய அவருடைய தலைமையிலான அரசாங்கம் ஐசிசிக்கு எதிராக தொடர்ந்திருந்த வழக்கை நாங்கள் வாபஸ் பெறுகிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஜெர்மனி எங்களுடைய நாட்டில் அவர்கள் கால் வைத்தால் அவர்கள் அரசு செய்யப்படுவார்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தது. அதை போன்ற ஒரு நடையை நோக்கி இங்கிலாந்தும் செல்வது போன்கின்ற ஒரு சூழல் என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த மக்கள் படக்கூடிய துயரங்கள் தான் நம்மை இன்னும் கவலைக்குள்ளாக்குகிறது. அங்கே தொற்று நோய்கள் அதிகமாக பரவக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. உலகிலிருந்து போலியோவை ஒழித்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சாக்கடை நீர்களில் போலியோவினுடைய கிருமிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. போலியோ உருவாவதற்கான வாய்ப்புகள் மீண்டும் அங்கே அதிகமாக உருவாகி இருக்கிறது என்கின்ற ஒரு சூழல் அங்கே இருக்குது. ஏறக்குறைய பத்து லட்சம் தடுப்பு மருந்துகளை வந்து நாங்கள் Gaza வுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து அறிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது அங்கே உருவாகி இருக்கிறது. இன்னும் போர் முடியக்கூடிய ஒரு நிலை இல்லை. Gaza விலிருந்து சில ஏவுகணைகளை ஹமாஸ் ஏவி இருக்கிறது. மூன்று ஏவுகணைகள் வீசப்பட்டு உயிர் சேதமும் இல்லை என்பது போன்ற ஒரு செய்தி வருகிறது. அதே மாதிரி ஹிஸ்புல்லா தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேலினுடைய நிலைகளை குலைத்திருக்கிறது என்று சில தகவல்கள் வருகிறது. இஸ்ரேலினுடைய ஒரு பிளைட்டை வந்து சுட்டு வீழ்த்தியதாக ஒரு செய்தி வருகிறது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலே நடந்து கொண்டிருந்த அந்த துப்பாக்கிச் சூடுகள் இன்னைக்கு அடுத்த நிலை அடைந்து நாங்கள் பெரிய அளவிலான அஃபென்சிவை ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக தொடங்கவிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ லெபனானில் ஏறக்குறைய ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் ஹிஸ்புல்லா என்கின்ற அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் என்பது இருக்கிறது. ஹவுதிகளுக்கு எதிராகவும் ஒரு வகையிலான ஒரு போரை இஸ்ரேல் என்பது நடத்தி கொண்டு இருக்கின்றது. இந்த நேரத்தில் ஏமனில் ஹவுதிகளுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் ஒரு பெரிய பேரணி அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் பல பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஜெர்மனியில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. உலகம் பாலஸ்தீனத்தை மறந்துவிட்டதா என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. எட்டு மாதங்களை கடந்தும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போர் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை கொண்டு வருகிறது. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயமாக சைனாவில் ஹமாஸும் அவர்களுடைய எதிராக இருந்த ஃபத்தா, ஹமாஸ் ஆகிய இருவரும் பாலஸ்தீனத்தை சார்ந்த இரண்டு அரசியல் கட்சிகள். இதில் ஹமாஸ் வந்து தீவிர போர் உள்ளிட்ட விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஃபத்தா என்று சொல்லக்கூடியவர்கள் மிதவாதிகளாக பார்க்கப்படுகிறார்கள். இதில் இந்த ஃபத்தா என்பவர்கள் தான் வந்து இதற்கு முன்னர் யாசர் அராஃபத்தினுடைய கட்சியை சார்ந்தவர்கள். அவர்கள் தான் பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனியன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை, அந்த அரசை நடத்தக்கூடியவர்களாக இன்னைக்கு இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரையிலே அவர்களுடைய அரசாங்கம் என்று நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்களும் ஹமாஸும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை சைனாவில் வைத்து கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தினுடைய விஷயம் என்னவென்றால், போர் முடிந்ததற்கு பிறகு Gaza வை யார் அரசாள்வது என்பது குறித்து ஒரு விஷயம் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அதில் நேஷனல் யூனிட்டி டீல், தேசிய ஒற்றுமை ஒப்பந்தம் என்கின்ற ஒன்றை உருவாக்கி அதன் மூலமாக Gaza வை ஃபத்தாவும் ஹமாஸும் சேர்ந்து அரசாள்வது என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அப்போ ஒருவேளை போர் முடிவுக்கு வருமேயானால் அந்த இடத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி போன்று அமையும் என்பது போன்ற ஒரு சூழல் என்பது இங்கே உருவாகி இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் பாலஸ்தீன மக்களுக்காக அதிகம் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டியவர்களாகவே நாம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறோம். அங்கே கொல்லப்படக்கூடிய சிறுவர்கள், குழந்தைகள், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள், அங்கே இன்னும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்காக இந்த சமுதாயம் அதிகம் அதிகமாக பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த மக்களுக்காக அதிகம் அதிகமாக பிரார்த்திப்பதற்கும் இவர்கள் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் நாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த மக்களுக்கு விரைவில் நிவாரணத்தை வழங்குவானாக. வாஹிர்வான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.